itamilthaai நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிறப்பு நிகழ்ச்சியாக திண்டுக்கல் சிவபுரம் ஆதீனம் ஸ்ரீலஸ்ரீ திருநாவுக்கரசு தேசிக பரமாச்சாரிய சுவாமிகள் அவர்களின் பரிபாலனத்தில் விளங்கிடும் செட்டிநாயக்கன்பட்டி ஸ்ரீ அழகாம்பிகை உடனருள் ஸ்ரீ சிவகுருநாத சுவாமி ஆலயத்தினை தரிசிக்க இருக்கிறோம். வாருங்கள், அன்னை அபிராமியை தரிசிப்பதற்கு. இந்த உலகத்து ஜீவர்களை காத்திடும் அன்னையாம் அம்பிகைக்குத்தான் எத்தனை வடிவங்கள், எத்தனை திருநாமங்கள். எல்லாவற்றிலும் சிறப்பு மிகுந்த பெயராக போற்றப்படுவது அபிராமி என்கிற திருநாமம். வணங்கிடும் அடியவரின் ஆயுளை காத்திடும் அன்னை அபிராமவள்ளியானவள் காலசம்ஹாரத்தில் பங்கேற்று மார்க்கண்டேயருக்கு அருள் புரிந்தவள். சுப்பிரமணிய பட்டருக்கு அருள் புரிந்து அவரை அபிராமி பட்டராக்கியதும் இந்த அன்னையின் அருள் விளையாடல் அல்லவா?
கண்ட கண்ணும் மனமும் கழிக்கின்றவா ஆட்டியவா நடம் ஆடகத்தாமரை ஆரணங்கே.
திருக்கடவூர் மட்டுமல்லாது மார்க்கண்டேயர் வழிபட்ட எண்ணற்ற தலங்களில் அம்பிகையானவள் அன்னை அபிராமியாகவே காட்சி தந்த வரலாறு உண்டு. அதுபோல அநேக சக்தி உபாசகர்களுக்கு ஒப்பற்ற பாராயண நூலாக இன்றளவும் விளங்கிடுவது அபிராமி அந்தாதிதான் என்பதிலும் ஐயமில்லை.
நெஞ்சம் பயில நினைக்கின்றேன் ஒற்றை நீர் சிலையும் அஞ்சம்பும் இக்குமலராக நின்றாய் அறியாரெனினும் பஞ்சநெஞ்சு மெல்லடியா.
வெள்ளிக்கிழமைகளில் அபிராமி அந்தாதி பாராயணம் செய்வதும் மஞ்சள் குங்குமம் உள்ளிட்ட மங்கள தாம்பூலத்தினை வாழ்வரசிகளுக்கு அளித்து அவர்களை மகிழ்விப்பதும் நிறைந்த சௌபாக்கியத்தினை நிலைத்திட செய்திடும் என்கிற எண்ணம் நம் நாட்டவர்களின் மனதில் மலிந்துவிட்ட ஒன்று. ஒரேயொரு பாடலை பாராயணம் செய்து மங்கள தாம்பூலம் அளித்தாலே அளப்பரிய பலன்களை அள்ளி தந்திடுவாள் அன்னை அபிராமி. அந்தாதி முழுமையும் உள்ள 101 பாடல்களையும் பாராயணம் செய்வித்து ஒவ்வொரு பாடலுக்கும் ஒவ்வொரு புடவையாக 101 புடவை சாற்றி மங்களஹாரத்தி செய்து அந்த அம்பிகையை வணங்கினால் நினைக்கவே பரவசமாக இருக்கிறது அல்லவா? இந்த எண்ணம் சாதாரணமாக எவருக்கேனும் தோன்றியிருந்தால் வெறும் கற்பனையளவிலே நின்றிருக்கக்கூடும். ஆனால் இப்படி சிந்தித்ததுடன் அதனை செயல்படுத்தியும் காட்டியருள்கிறார் நமது திண்டுக்கல் சிவபுர ஆதீனகர்த்தர் ஸ்ரீலஸ்ரீ திருநாவுக்கரசு தேசிக பரமாச்சாரிய சுவாமிகள் அவர்கள்.
நண்பர்களே, பல ஆண்டுகளுக்கு முன்னர் சீதாராமையர் என்ற பெரியவரும் அவருடைய துணைவியாரும் திருக்கடையூர் தரிசனத்துக்கு சென்றிருந்த தினம் இன்றைய தினமாகிய இந்த தை அமாவாசை தினம். அங்கே வந்து அபிராமி பட்டர் அபிராமி அந்தாதி அருளி செய்த அந்த திரு வரலாற்றின் நினைவாக திருக்கைலாய பரம்பரை தருமபுரி ஆதீன அருள் பரிபாலனத்தில் உள்ள அந்த திருக்கோயில் அந்த திருக்காட்சியை பாற்று விட்டு இங்கே வந்து சாமி இடத்திலே தெரிவித்தாங்க, நம்ம அம்பாளுக்கும் இது மாதிரி அந்தாதி பூஜை செய்யணும் அப்படின்னு சொல்லி. அப்ப அவர்களால் இது தொடங்கப்பட்டது பல ஆண்டுகளுக்கு முன்னாடி. அதுல என்ன ஒரு விசேஷம்னா, ஒரு ஒரு அந்தாதி பாடலுக்கும் அம்பாளுடைய திருமேனியில ஒரு புடவையை சாத்துவது என்று முடிவு செய்யப்பட்டு ஒவ்வொரு பாடலுக்கும் ஒரு புடவை சாத்தி அதை அருள் பிரசாதமாக மக்களுக்கு அதை கொடுக்கறதா இருக்கும். அதனால அந்த நிகழ்வு இப்ப அபிராமி பட்டர் வந்து இப்ப அடுத்து பாட போடுறது வந்து 79வது பாடல். 79 பாடல் பாடுற வரைக்கும் இறைவனுடைய காட்சி தெரியல. அந்த வரலாறுலாம் உங்களுக்கு தெரியும். அமாவாசை தினத்தன்று அம்பாளினுடைய பூர்ண சந்திரமான பிரகாசமான அந்த முகத்தை இவர் தியானத்துல தரிசனம் பண்ணி கொண்டு இருந்த பொழுது அந்த சரபோஜி மன்னர் அமாவாசைக்கு காவேரியில நீராடிட்டு வந்து இவருடைய அந்த ஞான நிலையை புரிஞ்சுக்காம இவரை என்னமோ சொல்லி வச்சுட்டான். அப்ப இவரை வந்து இவர் பைத்தியம் அப்படின்னு சொல்லிட்டான். இவர் பைத்தியமா இல்லையான்னு, ஏன்னா அந்த கோயிலினுடைய அத்தியான பற்று, அதாவது நித்தியப்படி என்ன திதி என்னன்னு பஞ்சாங்கம்லாம் சொல்றவர். இப்ப மகாராஜா கேட்கிறார், இவர் தியான நிலையில இருந்த போது மகாராஜா கேட்கிறார், பட்டரே இன்னைக்கு என்ன திதி அப்படின்னு. அவர் வந்து அம்பாளுடைய பூர்ண சந்திரமான பிரகாசமான அந்த ஒளி பிழப்பை பார்த்து தியானத்துல பார்த்து கொண்டிருந்த போது மன்னர் கேட்டதுமே உடனே அவர் வந்து இன்றைக்கு பௌர்ணமி அப்படின்றார். அப்ப இன்னைக்கு நிலவு வருமான்னு கேட்கிறாரு. எல்லாம் வரும் போனா அப்படின்றாரு. அப்புறம் ரெண்டு காவலருங்க நிப்பாட்டுங்க, இவர் அங்க அழைச்சிட்டு வந்துருங்க சாயந்தரம், இன்னைக்கு வந்து அமாவாசை அன்னைக்கு இன்னைக்கு பௌர்ணமி நிலவு வருமான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்புறம் தியானத்தை கலைஞ்சதுமே அந்த பூஜை பண்ற சிவாச்சாரியார் சொல்றாரு, என்ன பண்ற இந்த மாதிரி மன்னர் வந்த போது இப்படி சொல்லிட்டீங்க, இன்னைக்கு அமாவாசை நீங்க பௌர்ணமின்னு சொல்லிட்டீங்களே அப்படின்னு வந்து சொல்றார். ஆனா அவர் அம்பால தியானம் பண்ணிட்டு நான் உடனே தான் நினைச்சிட்டு இருந்தேன், எல்லாம் உன் செயல் அப்படின்னு நினைச்சிட்டு அங்க போய் அதுக்கு அந்த காலத்துல அதுக்கு பேர் வந்து யமகண்டம் பாடுறதுன்னு பேரு. 100 கயிறை கட்டி ஒரு உரியில நின்று கீழே வந்து பெரிய எண்ணெய் கொப்பரை இருக்கும். அந்த ஒவ்வொரு பாடலுக்கும் ஒரு கயிறா அறுத்துக்கிட்டே வருவாங்க. அந்த மாதிரி இவர் வந்து இப்ப அடுத்து பாட போறது 79வது பாடல், விழிக்கே அருளுண்டு அபிராம வள்ளிக்கு வேதம் சொன்ன வழிக்கே வழிபட நெஞ்சுண்டு எமக்கு அவ்வழிகிடக்க பழிக்கே வெம் பாவங்களே செய்து பால் நரக குழிக்கே அழுந்தும் கயவர்தம்மோடு என்ன கூட்டினியேன்னு பாடுறார். அந்த பாடல் பாடி முடிஞ்சதுமே அம்பாள் வந்து தன்னுடைய காதுல இருந்து அந்த தாடகத்தை அப்படியே வான்ல வீசி எறிகிறாங்க. அது நிலவாக காட்சி தெரியுது. அந்த நிகழ்வானது இப்பொழுது நடைபெறும்.
வருடந்தோறும் அம்பாளுக்கு தைத்திங்கள் மறைமதி நாளில் அபிராமி பட்டர் ஐதீக நிகழ்வினை ஒட்டி சிறப்பு வழிபாடு நிகழ்த்தப் பெறுவது திருக்கடவூரில் தொன்று தொட்ட மரபு. அதே தினத்தில் திண்டுக்கல் சிவபுரம் ஆலயத்தில் ஸ்ரீ சிவகுருநாத சுவாமி உடனருளும் ஸ்ரீ அழகாம்பிகை சந்நிதியில் செய்யப்படும் வழிபாடும் சிறப்பானது, வேறெங்கும் காணவியலாதது. இவ்வம்மை சந்நிதியில் அடியார்களால் பக்தியுடன் அபிராமி அந்தாதி பாராயணம் செய்விக்கப்படும். அதே நேரத்தில் ஒவ்வொரு பணுவலுக்கும் ஒரு புடவை வீதம் 101 புடவைகள் அம்பிகைக்கு சார்த்த பெற்று ஒவ்வொரு முறையும் மங்கள தீபஹாரத்தி செய்யப்படுவது இங்கு வழக்கமாக உள்ளது. பின்னர் இந்த புடவைகள் சுவாமிகளின் திருக்கரங்களினாலேயே அடியார்களுக்கு மஞ்சள், குங்குமம், தாம்பூல பிரசாதமாக வழங்கப்படுவதும் குறிப்பிடத்தக்கது.
இளநீர் முத்து வடம் கொண்ட கொங்கை மலை கொண்டு இறைவர் வலிய நெஞ்சை நடம் கொண்ட கொள்கை மனம் கொண்ட நாயகி நல்லறவின் படம் கொண்ட அல்குல் பனிமொழி வேத பரிபுரையே.
பெண்கள் தங்கள் மாங்கல்ய பலத்திற்காகவும் திருமணம் மற்றும் புத்திர பிராப்திக்கும் இவ்வம்பிகை சந்நிதியில் நேர்ச்சைகள் செய்வதும் இங்கு விசேஷம். வருடந்தோறும் தை மாதத்து அமாவாசை என்று நிகழ்த்தப்படும் இந்த விசேஷமான நிகழ்வினை காண்பவர்களுக்கும் மங்கள வாழ்வு சிறந்திடும் என்பது இத்தலத்தில் ஐதீக நம்பிக்கை. நமது itamilthaai நேயர்களுக்கும் அனைத்து நன்மைகளும் கிடைத்திட பிரார்த்திக்கின்றோம். அடுத்தது இது போன்றதொரு சிறப்பான நிகழ்வில் தரிசிக்கும் வரை விடைபெறுகிறோம். நன்றி.